Nee Naan Kaadhal சீரியல்ல சுந்தரியும் முரளியும் சேர்ந்து மது கிட்ட போயிட்டு அபியை பத்தி தப்பு தப்பா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த abi உனக்கு உதவுற மாதிரி உதவி பண்ணிட்டு தாலி சென்டிமெண்ட்டை காட்டி raghav கிட்ட டிராமா ஆடிக்கிட்டு இருப்பா. அவ பயங்கரமான ஆளு, அவளுக்கு தேவையெல்லாம் பணம் தான், பணம் கிடைக்கிறதுக்காக தான் அவ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. டிரைவர்ஸ் வாங்கிக்கிட்டு raghav கிட்ட இருந்து பணத்தையும் வாங்கிக்கிட்டு அவ சுதந்திரமா வாழ முடிவு பண்ணிட்டா, அதனாலதான் இது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி அபியை பத்தி மது கிட்ட தப்பு தப்பா சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து abi அங்க வர நேரா மது கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே முரளியும் சுந்தரியும் மறைஞ்சி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இப்ப மறுநாள் வந்து மறுபடியும் கோர்ட்ல ஹியரிங் வருது. சோ இந்த ஹியரிங்ல எப்படியாச்சும் விவாகரத்து வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி abi முடிவு பண்ணி இன்விடேஷன்லாம் டிசைன் பண்ணி அதை ராகவுக்கு அனுப்பி வச்சுட்டு இதுல எந்த இன்விடேஷனை செலக்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இது என்ன இன்விடேஷன் அப்படின்னு சொல்ல, உங்களுக்கும் மதுவுக்கும் கல்யாண இன்விடேஷன் தான், இதை கோர்ட்ல காமிச்சு தான் நம்ம டைவர்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்ல ராகவுக்கு பயங்கரமா கோபம் வருது. உடனே ராகவ வந்து பாத்தீங்கன்னா முருகன் சாமி முன்னாடி அழைச்சிக்கிட்டு போயிட்டு இதுல சத்தியம் பண்ணுங்க, உங்களுக்கு மதுவை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லைன்னு அப்படின்னு கேட்க நம்ம raghav அப்படியே அமைதியாவே இருக்கிறாரு. பாத்தீங்களா உங்களால சத்தியம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு முருகன் சாமி கிட்ட நம்ம abi கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே எனக்கும் சேர்த்து வேண்டிக்கு, என்னைய மாதிரி யாருக்கும் ஒரு சுச்சுவேஷன் வரவே கூடாது அப்படின்னு நம்ம raghav சொல்ல, மறுநாள் காலையில கோர்ட்ல ஹியரிங் வந்துருது. மறுபடியும் அதே நீதிபதி தான் ரெண்டு பேத்துக்கிட்டையும் கேள்வி கேட்கறாங்க. மறுபடியும் அதே மாதிரி தான் பதில் சொல்றாங்க. இதை வச்செல்லாம் உங்களுக்கு எல்லாம் டைவர்ஸ் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல, நான் உண்மையை சொல்லிடுறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு abi வந்து எல்லாத்தையுமே சொல்றாங்க. அங்க பாருங்க, அங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க, அவங்க பேர் தான் மது. இவங்கள தான் raghav வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காதலிச்சாரு. ஆனா அவங்க எதிர்பாராத விஷ நேரத்துல ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. ஆனா அவங்க இப்ப உயிரோட வந்துட்டாங்க. அதனால நம்ம ராகவும் அவங்களும் தான் சேர்ந்து வாழணும், நான் விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா நீதிபதி, ஏமா இதெல்லாம் ஒரு கேஸாமா, அவங்க காதலிச்சாங்க அவ்வளவுதானே, ஆனா இப்ப உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, உங்களோட குடும்பம்லாம் என்ன ஆகுறது, பெரியவங்களா பார்த்து தானே கல்யாணம் பண்ணி வச்சாங்க, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, வேற ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா சொன்னா நாங்க ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்ப வந்து என்ன கோர்ட்ல நடந்திருக்கு அப்படின்னா, ஆறு மாசம் உங்களுக்கு கெடு கொடுக்குறேன், ஆறு மாசமும் நீங்க சேர்ந்து தான் வாழணும், மாசத்துக்கு ஒரு தடவை ஹியரிங் வரணும் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீதிபதி வந்து உத்தரவு போட்டாரு. ஆக மொத்தத்துல டைவர்ஸ் ஆறு மாசத்துக்கு தள்ளி போயிருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.